நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழி கண் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. ஐயோ ஐயோ கொதிக்குது உடம்பு. கனிமொழி கண் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்ணுக்கு என் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
குலுங்கும் முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடிகோ. குலுங்கும் முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடிகோ. உந்தன் கொடியிடையின்று படை கொண்டு வந்து கொள்வது ஏனடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்ன பேசு? திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஓர கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்
நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
சித்திர நிலவே அத்தையன் மகளே சென்றதை மறந்து விடு. யாரு?
சித்திர நிலவே அத்தையன் மகளே சென்றதை மறந்து உந்தன் பக்கத்தில் இருக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
என்ன ஆச்சா?
அதுக்குள்ளே நான் வந்தேன்.
என்னங்க அவ்வளோ லேட் ஆகிறீங்க?
ஏய், இன்னும் கோவம் தெரியலடா.
இந்த வேற வண்டி மேல உக்காந்துமா ஸ்டார்ட் பண்ணுமா போய்கிட்டே இருக்கும். இது வீலிங் பண்ணணும்.
ஏய் பாவி, இன்னும் கோவம் தெரியலடா. அப்படி ஏன்டா இரு, எதுக்கு வந்து என்ன என்ன
நான் பேசி தீர் வைக்கிறேன். இரு இரு வரேன். ஆ மா என்னம்மா பிரச்சனை?
ஐயோ ஆம்பளை கட்டுறேன் கட்டின குட்டி ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை சாமி.
டேய் டேய்
ஏங்க சட்டுன்னு இது பண்ணுங்க நீங்க வேற.
டேய் போடா நீ.
ஆ எவ்வளோ நேரம் ஜன்னல் எட்டி பார்த்துக்கிட்டு
ஏன்டா நீ அடப்பா ஜன்னல் மூடக்கூடாது. எட்டி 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 எட்டி
ஏன்டா ஏன் ஜன்னலை எட்டி எட்டி பாக்குற? பாரு பண்ணி போய் பண்ணதுக்கு
நேத்துக்கா
ஓ போடா போடா, மூடு ஜன்னல்.
நீங்க திறந்து வச்சா என்ன நான் பண்ண சொல்றேன்? ஒன்றும் இல்லையா?
ஆ என்ன ஜன்னலை மூட்டு போ.
ஆ ஏங்க ஒன்றும் இல்லையாப்பா?
ஒழுங்கா இருக்கு.
ஒன்றும் இல்லையா?
என்னது?
என்ன நல்லா இருந்தா
யாரு
என்னடா பா ஊன்ற
வசந்தரா?
என்ன
என்ன கோசிக்காத?
என்கிட்ட பேசாதீங்க.
ஏன்
பேசாதனா பேசாத. போனா போன இடம், வந்தா வந்த இடம். போய் நாலு மாசம் ஆச்சு. ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற?
வந்துட்டு இல்ல, கோசிக்காத.
ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற, ஏது பண்ற? ஒரு வார்த்தையில ஒரு கடிதாசி ஒண்ணு கிடையாது. நாலு மாசமா மாரத்தலோட கிடக்குறேன் அம்மா. நான்
வந்துட்டு இல்ல மாமா, இனி சந்தோஷமா இருப்பான். நண்பன் விட்டு தங்கி விட்டேன், விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன், உன்னை மறந்து விட்டேன்.
அங்க தங்கறிய, எங்க யாரா திடுக்குன்னு வந்து தங்கிட்டாங்கன்னா
அது எப்படி நீ உன் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாதா? சந்தோஷமா இருக்கணும். சிரி, சிரிச்ச முகத்தாடி இரு. ஐயா சிரிச்ச
நீ அந்த பின்னாடி உட்கார போடி, இதெல்லாம் பார்த்து கிடப்பியா?
வசந்தரா, சந்தோஷமா இருப்போமா?
என்ன மாமா? ஆ யாருக்கு?
கட்டான உடல் உனக்கு, குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன புருவம், மூன்றாம் பெரிய நெற்றி, கரு மேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, கோவப்படுத்த சிவந்த உதடுகள், செந்தாமரை போன்ற பாதங்கள், அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
வாவ், லிப்ஸ்டிக். ஏன்
அடா அடா அடா, உன்னை பார்க்கக்கூடிய உள்ளம் படக் படக் துடிக்கிறது.
துடிக்க துடிக்கும் அப்படியே அது
அடக்க சொல்லக்கூடாது. இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
மாமா. ஆமா, அடேங்க அப்பா. ஏங்க ஆம்பளை பார்த்தா வெக்கப்படுவேன்.
நான் யாரும் புருஷன் தானே அப்படின்னா எப்படி நினைக்கிறேன்?
நான் உன்னை அப்படியா நினைக்கிறேன்? நீ எப்போ வந்தியா அதுல இருந்து நான் உங்களை எப்போ
சந்தோஷம்.
ஜலாம், நம் இருவரும் கொட்டை பாக்கும் கொழுந்து வத்திரம் போட்டுக்கிட்டு மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கிட்டு நீ மேல் நிலாவை பார்க்கும், நான் கீழ் நிலாவை பார்க்க எப்படி இருக்கும்?
மாடி மேல
எப்படி இருக்கும்?
ஐயோ எவ்வளவு பேசாத.
சந்தோஷமா இருக்கும். வசந்தரா, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தல்ல போட்டா வாய் சவக்கும், மச்சான் நானும் மச்சனும் நீயும் தொட்டா தூள் பறக்கும், தொட்டா தூள் பறக்கும். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தல்ல போட்டா வாய் சவக்கும், மச்சான் நானும் மச்சனி நீயும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நீங்க சவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நீங்க சவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டியத்தான் தாலிக்க வேணும். தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டமா? கற்பனை எல்லாம் உனக்கு லட்சணமாக இருக்கு, கண்டதையெல்லாம் கை கட்டுமா? தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு லட்சணமாக இருக்கு, கண்டதையெல்லாம் கை கட்டுமா? கொத்தி மரத்தடி ஆசைகளாலே தொட்டு துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலும் கொதிப்பது போலே காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் பொறப்பது கழுத்துக்கு கீழே. கொட்ட வெத்தரப்பட்ட ஊதட்டில் முத்திர போட துடித்தேன், சித்திரவதை செய்ய போறையா? வெத்தலை கையில் எடுத்து முன்னும் பின்னும் தோழைத்து காம்பக்கிளி தரன் வரையா? வெத்தரப்பட்ட ஊதட்டில் முத்திர போட துடித்தேன், சித்திரவதை செய்ய போறையா? வெத்தலை கையில் எடுத்து முன்னும் பின்னும் தோழைத்து காம்பக்கிளி தரன் வரையா? சுத்தி வருவது சோதிக்கத்தானே, சுந்தரி அழகும் சாமிக்கு தானே, கற்பம் எதுக்கு சாமிக்கு தானே, பட்டினம் எதுக்கு தாலிக்கு தானே, சரணம் முடிஞ்சா பல்லவிதானே.
இந்த மாதிரிலாம் பண்ணாது.
ஆவாரம் பூவை போல் அன்பு.
அவர் கண்ணை மூடுறாரு, எந்த அளவுக்கு பண்ணி கிடப்பேன்.
வசந்தரா,
ஆவாரம் பூவால அஞ்சாறு நாளாச்சு பாலும்.
ஆவாரம் பூவை போல அன்பே உந்தன் கண்களடி, அச்சாரம் போட சொல்லி எந்த நுள்ள துள்ளுதடி, மேலாட உந்தன் தோழி தென்றல் காற்றில் ஆடுதடி, பாவாட தாவணி காற்றிலிங்கு பறக்குதடி.
ஐயோ ஆ பறந்தா ஒண்ணு வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டியா?
இருக்கிற சந்தோஷமா இருப்போமா?
ஆமாவா?
ம்
இதயத்தில் நீங்கள் இருந்தா உங்களை நான் மறந்துட்டு இருப்பேங்க. இதயமே நீங்களாக இருக்கிறீங்களா?
அதனால மறக்க முடியாது.
உங்களை மறக்கவே முடியல. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சபாஷ்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஆஹா,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
வாவ்.
சொட்டு தேரை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு போல் சொல்லும் வார்த்தைகள்.
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
பட்டு சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்ல
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓட போலே ஆடலாம் பாடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னல்
சபாஷ்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்,
லீலைகளா? பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன
மன்னல் லீலைகள்.
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள்.
மேல்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும்.
கட்டுக்கவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும்.
எங்க ஒரு இடம் கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
வசந்தரா, நினைவு சிறைகள் எண்ணங்களுக்கு சிறகு முளைத்து எழில் வானில் மிதக்குகிறது.
என்ன மாமா? ஆ ஆமா
இன்பங்களை அளந்தறிய அளந்தறிய முடியுமா? அன்பின் ஆழத்தை, ஆழமான காதல் தான் அன்பை வகைப்பட தகராதி.
கண்டிப்பா. ஆ
இந்த வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே.
நான் தானே.
ஏய், கதாநாயகி நீயாக இருந்தால் உன் இதயத்தில் தனியாக இருப்பவன் சிவா நான் தானே.
ஆ உண்மையாவா?
இல்வாழும் இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க துவங்கியுள்ளோம்.
சரி மாமா.
எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனைவீசி சுவைமிக்க தேனருந்து வண்டுக்கு பதில் தென்பம் பெற்று பொருட்சுமையாம் கனி என்ன மகிழ்ந்து பெருமாப்பட உலக தமிழாப்பு கலை பயின்று அவை போற்ற நம் மக்கள் அனிமை செய்துவிட்டால் காதல் கசக்காது கசங்காமல் மனைவீசிக் கொண்டிருக்கும்.
ஆ
ஏங்க நான் பேசுறா
என்னடா
பத்தி பேசுறா நீ என்னவோ பாசமாகிற மாதிரி பேசுறா.
வந்து
இங்க என்ன நடக்குது தெரியுமா? உன் பொண்ணுக்கு அம்மாக்கு அறவே ஆகல.
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
அவளை பத்தி கேட்டா அவளே சொல்லுவா.
அன்னாடி சண்டை நடக்குது. உனக்கு பொண்ணு முக்கியமா அம்மா முக்கியமா? ஒரு முடியாது.
வசந்தரா, என்ன இது அவசரப்பட்டு முடிவெடுக்கிறான்?
என்னங்க? ஆமா.
ஏங்க நீ முடிவாடுங்க.
என்ன
ஒண்ணு பொண்ணா அம்மாவா?
வசந்தரா, நம்முடைய மகளை பத்தி இழிவா பேசிவிட்டாய்.
என்ன மாமா?
ம் அது
சித்தான கொடுமை பெருசா போச்சு. சின்ன உனக்கு தாங்கல, உனக்கு ஆத்திரமாகுதா?
ஆ
என் பொண்ண கணல குட்டியில் தள்ளி சந்தோஷமா இரு நீ.
அதுக்கு தான் நான் வந்து கூட்டி காய் பண்ணேன்.
ஏ டவர்,
ஏ தேவடியா விடு விடு விடு.
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு பிடிக்கல கிணறா குட்டியா பார்த்து தள்ளிட்டாரு.
இதுதான் நல்ல சமயம், அந்த பொண்ணை எனக்கு கிணத்துல தான் தள்ளிடணும்.
அது எங்கேயா தள்ள நம்ம நந்தவனம் வா போலாம்.